தலைவர் நடிக்கும் darbar படத்தின் ஷூட்டிங் மும்பையில் சற்று முன்பு பூஜையுடன் தொடங்கப்பட்டிருக்கு. இந்த பூஜையில தலைவர் rajinikanth, இயக்குனர் ஏ ஆர் முருகதாஸ், இந்த படத்தின் தயாரிப்பாளர் சுபாஷ்கரன், ஒளிப்பதிவாளர் சந்தோஷ் சிவம் மற்றும் படக்குழுவை சேர்ந்த பல பேர் இந்த பூஜையில கலந்துருக்கிறாங்க. இவங்க கலந்துகிட்ட புகைப்படங்கள் தற்பொழுது சமூக வலைத்தளங்கள்ல வெளியாகி வைரல் ஆயிட்டு வருது. darbar படத்தோட முழு படப்பிடிப்பையும் ஆறு மாதத்துல மும்பையை சுற்றியே எடுக்க இருக்காங்க. தலைவர் rajinikanth darbar படத்திற்கு நூத்தி இருபது நாட்கள் கால் ஷீட் கொடுத்திருக்காரு. darbar படத்துல தலைவர் போலீஸ் அதிகாரியா நடிக்க இருக்காரு. நேற்று வெளியான darbar படத்தோட ஃபர்ஸ்ட் லுக் அனைத்து தரப்பு ரசிகர்களையும் கவர்ந்தது மட்டும் அல்லாம உலக அளவுல சோசியல் மீடியாக்கள்ல ட்ரெண்ட் ஆகியது. சொல்லப்போனா சோசியல் மீடியாக்கள்ல நேற்று நாடாளுமன்ற தேர்தல் பற்றிய செய்திகள், ஐபிஎல் பற்றின செய்திகளை எல்லாம் விட darbar படத்தோட ஃபர்ஸ்ட் லுக் மட்டும்தான் சோசியல் மீடியாக்கள்ல அதிகம் ஆதிக்கம் செலுத்தியது என்று கூட சொல்லலாம். இந்த அப்டேட் உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரு லைக் கொடுங்க. மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.